ஒரு மாணவன் குருவிடம், நான் வாழும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும், ஆனந்தத்தை சுவைக்க வேண்டும், அதற்காகத்தான் நான் உங்களிடம் வந்திருக்கின்றேன், என்னை மாணவனாக ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்கின்றான். அப்பொழுது அந்த குரு அந்த மாணவன் முன்னாடி ஒரு நான்கு பொருட்களை வைக்கிறார். முதலிலே கடற்பஞ்சு, இரண்டாவது புனல், மூன்றாவது சல்லடை, நான்காவது ஒரு முறம். இந்த நான்கையும் வைத்து இந்த நான்கு பொருட்களில் நீ யார் என்று கேட்கின்றார். உடனே அந்த மாணவன், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, இதை விளக்கி கூறுங்கள் என்று சொல்கின்றார். இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒரு குணம் இருக்கிறது. இதில் உன்னுடைய குணம் என்ன குணம் என்று சொல்லி குணத்தை பற்றி விளக்க ஆரம்பிக்கின்றார். முதலாவது கடற்பஞ்சு. அதுக்கு கொடுக்கிற தண்ணீர் அனைத்தையும் உள்ளே வாங்கிக்கும், அமிழ்த்தினால் ஒழிய அது வெளியே வராது. அதே போல புனல் ஒரு பக்கத்தில் ஊற்றினால் அடுத்த பக்கத்தில் வெளியே வந்துவிடும். மூன்றாவது சல்லடை. அதில் கொடுக்கிறதுல நல்லதையெல்லாம் வெளியே விட்டு கெட்டதையெல்லாம் தன்னகத்தே வைத்துக் கொள்ளும். நான்காவது இருக்கிற முறம் நல்லதை மட்டும் தனக்குள் வைத்துவிட்டு கெட்டதை ஒதுக்கி கீழே தள்ளிவிடும். இந்த நான்கில் உன்னுடைய குணம் என்ன குணம் என்று கேட்கிற பொழுது அந்த மாணவன் சொன்னான், இதுவரைக்கும் நான் கடற்பஞ்சாக இருந்தேன், இதுவரைக்கும் நான் சல்லடையாகவும் புனலாகவும் இருந்திருக்கிறேன், ஆனால் முறமாக வாழ ஆசைப்படுகின்றேன், அதனால்தான் நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்கின்ற பொழுது அந்த குரு அவனை கட்டி தழுவி, நீதான் என் மாணவன் என்று சொன்னாராம். எப்படி குரு நான்கு பொருட்களை கொடுத்து அந்த மாணவனிடம் இதில் நீ எந்த பொருள் என்று கேட்டாரோ, அதே போல இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து நான்கு விளைநிலங்களை முன்னிறுத்தி இந்த விளைநிலங்களில் நீ எந்த விளைநிலன் என்று நம்மை பார்த்து கேட்கின்றார். முதல் நிலம் வழியோரத்தில் விழுந்த விதைகள். வழியோரம் எப்படிப்பட்டது? மக்கள் நடந்து நடந்து அந்த நடமாட்டம் அதிகமாகி மண் இறுகி போய் அது இறுகிய நிலமாக இருக்கின்றது. அப்பொழுது விதையை போடும்போது அந்த விதை உள்ளுக்குள் போக முடியாமல் அது மேலே இருக்கும். இன்றைக்கு வழியோர மனநிலையோடு நம்முடைய வாழ்வு இருக்கின்றது. ஏதோ நாம் நினைத்து கொண்டு நம் மனம் இருக்கின்றது. நேரத்தை வீணடித்து கொண்டு இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை கொடுக்காமல், பிறருக்கு உதவி செய்யாமல், அக்கறை கொண்டு வாழாமல் நம்முடைய உள்ளமானது இறுகி போய் மரம் மறுத்து போகின்ற உள்ளங்களாக இன்றைய வாழ்விலே நாம் இருக்கின்றோம். இப்படி இருக்கும்போது இறைவனின் வார்த்தை அவர்கள் உள்ளங்களில் பொழிந்தாலும் அது மேலாக இருக்குமே தவிர இதயத்தில் உள்ளிருக்காது. அப்போ என்ன செய்யும் என்றால் பறவைகள் வந்து அதை கொத்தி தின்றுவிடும். இந்த பறவை எதற்கான அடையாளம் என்றால் சாத்தானுக்கான அடையாளம். நாம் வாசிக்கின்றோம் தொடக்க நூல் அதிகாரம் பதினைந்து வசனம் ஒன்பது முதல் பதினொன்று. ஆபிரகாம் கடவுளோடு உடன்படிக்கை செய்து கொள்வதற்காக பலி பொருளை ஏற்பாடு செய்கிறார். மூன்று வயதுள்ள இளம் கன்று பசு, மூன்று வயதுள்ள வெள்ளாடு, மூன்று வயதுள்ள செம்மறியாடு, ஒரு காட்டுப்புறா, மாடப்புறா எல்லாவற்றையும் கொண்டு வந்து ஆடுகளையும் மாடுகளையும் வெட்டி இரண்டு துண்டாக்கி கடவுளுக்காக காத்திருக்கின்றார். அப்பொழுது பறவைகள் வந்து அந்த பலி பொருளை கொத்தி தின்பதற்காக வருகின்றது. இது எதற்கான குறியீடு என்றால் இறைவனுக்கும் ஆபிரகாமுக்கும் இடையே ஒரு உறவை ஏற்படுத்தக்கூடாது, அவர்களுக்கிடையே உடன்படிக்கை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக, அதை தடுப்பதற்காக சாத்தான் பறவை வடிவிலே வருகின்றான். ஆபிரகாம் அதனை விரட்டி அடிக்கின்றார். இன்று சாத்தான் என்னும் ஆணவம், சுயநலம், பேராசை அனைத்தையும் நம்மிடமிருந்து நாம் விரட்டி அடிக்க வேண்டும். அப்போது நம்முடைய வாழ்வு நல்ல நிலமாக திகழும் என்ற சிந்தனையை கொடுக்கின்றார். இரண்டாவது நிலம் கற்களும் பாறைகளும் மிகுந்த பகுதி. நிலத்தினுடைய மேலடுக்கு நன்றாக இருக்கும். போக போக கற்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அங்கே விதை வளராது, கருகி போயிரும். நாமும் இந்த மனதை கொண்டிருக்கலாம். இயேசுவின் வார்த்தையை கேட்டு நாம் ரொம்ப மகிழ்ச்சி வெள்ளத்திலே பாய்வோம். ஆலயத்திலிருந்து வெளியே வந்தவுடன் நம்முடைய வாழ்விலே நாம் சந்திக்கின்ற சிறிய துன்பங்கள் கூட நமக்கு ஒரு பெரிய துன்பமாக நமக்கு தெரியும். ஆக இவர்களை நாம் தற்காலிக கிறிஸ்தவர்களாக சொல்லலாம். ஆனால் நிரந்தர கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும் என்றால் நாம் துன்பத்தை தாங்கி வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே இஸ்ரேல் மக்களின் மனநிலை எப்படி இருந்தது என்று பார்த்தால் தொட்டால் சுணங்கி என்ற மனநிலையாக இருந்தது. துன்பத்தில் கடவுள் உதவி செய்ய வேண்டும், அதே நேரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும்போது கடவுளை புறக்கணித்ததை நாம் பார்க்கின்றோம். இறைவன் எகிப்தியிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்வை கொடுத்தாலும் அவர்களின் எண்ணங்கள் எகிப்தில் அவர்கள் பெற்ற சுவையான உணவில் தான் இருந்தது. இறைச்சி பாத்திரத்தில் அப்பம் உண்பதை மேலானதாக கருதும் மனநிலை இருந்தது. இன்று நம்முடைய மனநிலையும் அதே மனநிலையாகத்தான் இருக்கின்றது. பாந்தவர்களே, இந்த மனநிலை நம் வாழ்வில் நிலையாக இருக்காது என்ற செய்தியை சொல்கின்றார். மூன்றாவது நிலம் புதர்கள் நிறைந்த பகுதி. நல்ல நிலம், விதைகள் போட்டால் நன்றாக வளர்கிறது.
அதே நேரத்திலே களைகளும் சேர்ந்து வளர்கின்றது. இன்று நம்முடைய வாழ்க்கை புதர்கள் நிறைந்த பகுதியாக இருக்கலாம். இறை வார்த்தையை கேட்டதும் நன்றாக வளர வேண்டும் என்ற ஆசை கூட இருக்கலாம். ஆனால் சோதனைகள், துன்பங்கள் வருகிறதனால் அது பெரிய போராட்டமாக நம் வாழ்விலே வருகின்றது. ரோமையர் அதிகாரம் ஏழாம் அதிகாரத்தில் புனித பவுலடியார் அழகாக சொல்வார், நான் செய்ய விரும்புகிறதை என்னால் செய்ய முடியாது, எதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறேனோ அதையே நான் செய்கின்றேன். நன்மைகள் செய்ய விருப்பம் இருக்கிறது, ஆனால் என்னால் செய்ய முடியவில்லை. இதற்கு காரணம் பாவம். என் இதயத்தில் இறைவனின் சட்டம் எழுதப்பட்டிருக்கிறது, என் உறுப்புகளில் வேறொரு சட்டம் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டும் ஒன்றோடொன்று போராடி கொண்டிருக்கிறது என்று ஆழ்மன போராட்டத்தை பவுலடியார் அழகாக விவரிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம் வாழ்வில் கலக்கம் ஏற்படுகின்றது. இயேசுவுக்கு முன்னுரிமை கொடுப்பதா அல்லது சாத்தானுக்கு முன்னுரிமை கொடுப்பதா என்ற கலக்கம் நம் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் ஏற்படுகின்றது. இந்த குழப்பத்தால் நம் வாழ்வில் அமைதியில்லாத தன்மை ஏற்படுகின்றது. இந்த போராட்டத்தில் நாம் நம்மையே இழக்கின்றோம். ஆக இந்த பேதுரு சொல்வது போல, கோபப்பட்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், நன்மையே செய்யுங்கள் என்ற வார்த்தையை நாம் மனதில் சிந்தித்து நம்மிடம் உள்ள களைகளை அகற்றி வாழ்வை வளப்படுத்த அழைக்கின்றது இந்த மூன்றாவது நிலம். நான்காவது நிலம் நல்ல நிலம். இந்த நல்ல நிலத்தில் வாழ்கிறவர்கள் வாழ்விலே அவர்கள் துன்பத்தை சந்திப்பார்கள், சோதனையில் இருப்பார்கள். ஆனால் மகிழ்ச்சி அவர்கள் வாழ்விலே நிரந்தரமாக இருக்கும். இன்றைய முதல் வாசகத்திலே ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு உணவாக அப்பத்தை கொடுக்கின்றார். நல்ல நிலமாக நாம் வாழும்போது ஆண்டவர் நிறைவாக நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற செய்தியை நாம் பார்க்கலாம். கடவுள் இஸ்ராயேல் மக்களை சிறு குழந்தையாக பாவித்து அவர்களை வழிநடத்தினார். நல்ல நிலம் போல அவர்களை உருவாக்கினார். துன்பத்தை கண்டு ஓடாமல் வாழ்வில் எதிர்கொள்ள அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மன்னாவை கொடுத்து தன்னுடைய அளவில்லா அளப்பரிய அன்பை வெளிப்படுத்தினார். அன்னை தெரசா ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நல்ல நிலமாக இருந்தார். தொன் போஸ்கோ ஏழை எளிய இளைஞர்களுக்கு ஒரு நல்ல நிலமாக இருந்தார். நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல நிலமாக இருக்கின்றோமா, அல்லது நம்முடைய பங்கில் நல்ல நிலமாக நாம் வாழ்கின்றோமா என்பதை சிந்திக்க அழைக்கின்றது இன்றைய நாள். அன்பார்ந்தவர்களே, இறைவன் கொடுத்த இந்த அழகிய வாழ்வை நன்றாக வாழ்ந்து நல்ல உள்ளம் படைத்தவர்களாக சீரிய சிந்தனையுடன் வாழ்ந்து முன்மாதிரியான வாழ்வை வாழ இன்றைய நாளிலே தொடர்ந்து சிந்திப்போம். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.